ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஜிமிக்கி அண்ட் வந்துட்டு ஒரு கொஞ்சம் ஃபார்மிங் காம்போ கலெக்ஷன்ஸ்லாம் தான் பார்க்க போகிறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோவை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்றதையுமே பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர்வான ஃபார்மிங் ரிங்கு தான் வந்துட்டு இந்த வீடியோக்கான give away gift. Give away கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்ல ஒரு கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்து நாம கொடுத்துடலாம். அந்த ஒரு லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். ஸோ கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஃபார்மிங் ஜிமிக்கி வித் மாட்டலோட பார்த்துட்ருக்கோம். சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸ், பார்க்குறதுக்கு ரியல் கோல்டில் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு சவரனில் கம்மல் ஜிமிக்கி அப்படியே செட்டாக வியர் பண்ணணும்னா ஸோ இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பர்வாக வந்துட்டு ஸ்டட்டில் உங்களுக்கு கஜலட்சுமி அம்மன் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஜிமிக்கியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ரெண்டு பக்கம் பீகாக் இருக்க மாதிரி டிசைனில் வந்துருக்கும். ஸோ இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம நிறைய கம்மலோட வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம், போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு டிசைன் தான், ரொம்ப யூனிக்கான ஒரு டிசைன், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். இந்த ஜிமிக்கி வித் மாட்டலோட வந்துடும். ஸோ பிடிச்சிருக்குன்றவங்க அப்படியே புக் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற eight two four eight three five nine one seven eight இந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த ஜிமிக்கி, இந்த ஜிமிக்கி வந்து ஆல்ரெடி நம்ம ரெண்டு மூணு டைம் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தோம். புக் பண்ணவங்க புக் பண்ண கேட்ட எல்லாருக்குமே இப்போ வந்து ரீஸ்டாக் பண்ணியாச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பீசஸ் கிட்ட வந்துட்டு இருக்குது. ஃப்ரீ புக்கிங் பண்ணவங்களுக்கு போக மீதி வந்து அப் அவ்வளோ நம்பர்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ பிடிச்சிருக்குன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். Seven double nine free shipping. Already நம்ம ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருந்தோம். இப்போ எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு சவரன் மதிப்பிலான ஒரு சவரன் நீங்கள் ஜிமிக்கி வியர் பண்ணால் என்ன வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணவங்களா இருந்திருந்தால் சொல்லவே தேவையில்ல. குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு அழகான ஜிமிக்கி வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான இயரிங்ஸ் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு கோல்டு மாதிரி இயரிங்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் இதை ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் கூட வியர் பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா free shipping, three fifty rupees free shipping. வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாமும் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம் தாராளமாக. நீங்கள் வந்து நெக்லஸ் ஆரம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு செட்டாக கூட வியர் பண்ணிக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். முந்நூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ எல்லாமே வந்துட்டு ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் வந்து போட்டிருக்கோம். எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த அழகான இயரிங்ஸ் தான். ஸோ இது வந்து டெய்லி வேர்க்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். நீங்கள் டெய்லி காதிலே போட்டிருந்தாலும் கருத்துருமா வெளுத்துருமா அப்படின்ற பயமே வேணாம். கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் நீங்கள் தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். ஸோ கேரண்டியோடவே இருக்குது. சூப்பர்வான ஒரு இயரிங்ஸ், பீகாக் டிசைனில் மேலே பார்த்தீங்கன்னா மாங்காய் பேட்டர்ன் போட்ட மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். Two fifty rupees free shipping, இரநூத்தி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்துட்டு ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு காம்போ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த காம்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டாலர் வந்து ரொம்பவே ஒரு சூப்பர்வான டாலர். நம்ம சேனலில் நம்ம ஒரு காம்போ காம்போ செட் வந்துட்டு போட்டிருக்கோம். ஸோ நிறைய பேர் அந்த காம்போ வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு ஹிட்டான காம்போ செட் அது. அதில் இந்த டாலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த டாலர் வித் செயினோடவே பார்த்துருப்பீங்க. ஒரு அழகான ரிங் செயின் பேட்டர்னில் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு டிசைன், ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த செயின் வந்துட்டு நீங்கள் அதில் இந்த டாலர் செயின் வந்துட்டு கண்டிப்பாக பார்க்காதவங்களா இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு டாலர் செயின். அண்ட் இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்போவில் ஒரு சூப்பர்வான முருகர் டாலர் செயினுமே வந்துடும். இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்துட்டு இது வந்து twenty four inches inches dollar chain, இது சாரி இது twenty eight inches dollar chain, இது டுவெண்ட்டி ஃபோர், இது டுவெண்ட்டி எயிட், இது டுவெண்ட்டி ஃபோரில் வரும். இந்த காம்போவில் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர்வான ஃபார்மிங் ரிங்கு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சாரி ஒரு சூப்பர்வான ஃபார்மிங் ரிங்கு அண்ட் வந்து இந்த சூப்பர்வான இயரிங்ஸ் நான் சொன்ன டெய்லி வேர் பண்ணிக்கலாம். இது நம்ம தனியாக கூட நான் ப்ரைஸோட போட்டிருப்பேன். ஸோ இந்த காம்போ வந்துடும். இந்த காம்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு காம்போ. இந்த அழகான டாலர் செயின் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த முருகர் டாலர் செயின், இந்த ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான மோதிரம் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டட், இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு என்ன ப்ரைஸில் வரும்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஒரு சூப்பர்வான காம்போ. வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற eight two four eight three five nine one seven eight இந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு காம்போ, பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு லுக்கில் அப்படியே அச்சசல் தங்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்.
ஒரு சூப்பர்வான காம்போ. இந்த long dollar chain and again ஒரு லாங் டாலர் செயின், இந்த இயரிங்ஸ் அண்ட் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிங்கு எல்லாமே சேர்ந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு அழகான ஒரு டிசைன், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லாமே பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். பிடிச்சிருக்குன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்மளோட காம்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு காம்போ. இந்த பிக் சைஸில் வந்துட்டு பெரிய பீகாக் டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு பென்டென்ட் அண்ட் வந்து இந்த மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு செயினில் வந்துடும். அண்டு இந்த அழகான டிசைன் ஷார்ட் செயினில் வந்துடும். அதே மாதிரி இந்த அழகான ரிங்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செட் ஆஃப் இயரிங்ஸ் வந்துட்டு வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த டாலர் செயின் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் வந்துடும். இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் அண்ட் இது வந்து eighteen inches. So eighteen, twenty four, twenty eight அந்த மாதிரி வரும். ஸோ மூணு டாலர் செயின் வந்துடும் இந்த காம்போவில். அதுக்கப்புறம் உங்களுக்கு அழகான ஒரு ஃப்ளார் பேட்டர்ன் போட்ட ரிங்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அழகான இயரிங்ஸ், இது எல்லாமே வந்துட்டு இந்த காம்போவில் வந்துடும். ஸோ இந்த காம்போவோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு டிசைன். நீங்கள் இண்டிவிஜுவலாக தனித்தனியாக வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக த்ரீ தௌசண்ட்க்கு மேலே இல்லை த்ரீ தௌசண்ட்குள்ளே அவ்வளோதான் வந்துட்டு வரும். ஆனால் இது ரெண்டாயிரத்துக்குள்ளே முடிஞ்சிடுற மாதிரி ஒரு காம்போ இது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே வந்துட்டு கேரண்டி உண்டு. ஸோ எவ்வளோ நாள் யூஸ் பண்ணலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்துட்டு ஒன் இயர் கிட்ட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். ஸோ குவாலிட்டியான கலெக்ஷன்ஸ், சூப்பர்வான ஒரு குவாலிட்டியில் சூப்பர்வான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு லுக்கில் ஒரு யூனிக்கான டிசைன்ஸ்லேயே இருக்கும். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். பிடிச்சிருக்குன்றவங்க அப்படியே புக் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு அழகான டிசைன்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பர்வான ஐம்பொன் காம்போ தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கஜலட்சுமி அம்மன் இருக்கக்கூடிய அழகான டாலர் செயின் அண்ட் ஒரு சூப்பர்வான அட்டிகை, ஒரு பேங்கிள்ஸ் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு அழகான பியூர் ஐம்பொன் ஜிமிக்கி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு white with pink colour stone work பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த ஜிமிக்கி வந்து ரொம்ப பெருசாக இருக்காது, மீடியம் சைஸில் இருக்கும். இந்த பேங்கிள் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது சைஸ் மென்ஷன் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் இந்த அட்டிகை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அழகான டிசைன்ஸ். இந்த பால் டைப்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இந்த பால் டைப்லாம் வந்துட்டு முகப்பு செயினில் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து அட்டிகையிலையுமே வந்திருக்கு அழகான ஒரு டிசைன். அண்ட் இந்த கஜலட்சுமி அம்மன் ரெண்டு பக்கம் எலிபென்ட் இருக்க மாதிரியான ஒரு டிசைனில் ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப யூனிக்கான டிசைன், பார்க்குறதுக்கே நல்ல க்ளோவாக இருக்கும். ஸ்டோன்ஸ் ஒர்க்லாம் நிறைய பண்ணி. ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்ஸ். ஸோ வந்துட்டு இது நம்ம பியூர் ஐம்பொன்னாலே கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக இருக்கும். நீங்கள் இண்டிவிஜுவலாக வாங்கும்போது உங்களுக்கு ப்ரைஸ் அதிகமாக தெரியும். காம்போ ஆஃபர் ப்ரைஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ பிடிச்சிருக்குன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர்வான ஆஃபர் ப்ரைஸ் இது. ஸோ எது வேணுமோ நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸை பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டா பேஜோட லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் வந்துட்டு இன்ஸ்டா பேஜுமே வந்து ஃபாலோ பண்ணலாம். அதுலேயும் வந்துட்டு டெய்லி அப்டேட்ஸ், ஆஃபர்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்குது. ஸோ நீங்கள் ரீசேலிங் பண்ணுறீங்க அப்படின்னா குரூப்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதோட கேட்லாக் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் குரூப்பில் வந்துட்டு வித் ப்ரைஸோடவே அப்டேட் பண்ணிவிடுவோம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.